கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட துபாய் ரேசிங் அது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கம்ப்ளீட் ஆச்சு. நம்ம ஏகேவோட டீம்மேட்ஸ் எல்லாம் தேர்ட் பொசிஷனை வந்து லீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம ஏகேவோட வேறு லெவலான ஒரு ட்ரைனிங் அண்டு செம்மையான ஒரு என்கரேஜ்மெண்ட் அண்டு கைடன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து தேர்ட் பிளேஸ் வரதுக்கு பயங்கரமான மோட்டிவேட் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே கூட இன்னைக்கு நிறைய ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேஸை பார்க்கறதுக்காக, அவருக்கு சீர் அப் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட சிஇஓன சுரேஷ் சார், நம்ம ஏகே ஃபேமிலி, மாதவன், ஆரவ், ஆதிக் ரவிச்சந்திரன், விஷ்ணுவர்தன், அர்ஜுன் தாஸ், ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரேஸை பார்க்கறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க துபாய். இன்னும் நிறைய ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகே கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு வராங்க நம்ம ஏகேவோட டீம்மேட்ஸ் வந்து தேர்ட் பிளேஸ் வந்ததுக்கு. நம்ம ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பயங்கரமான ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை செமையா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு அந்த மூணு ரசிகர்ஸ் கூப்பிட்டு பேசியிருந்தாரு. இவங்கெல்லாம் நான் என்னோட 15 வருஷம் ட்ரீம் வந்து நிறைவேறிருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னார். ரேஸ் வந்ததே அவர் மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஜெயிச்சது டபுள் the amount of ஹாப்பியில் இருக்காரு நம்ம ஏகே. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஃபேன்ஸும் இன்னைக்கு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து நம்ம இந்தியன் ஃபிளாகை வந்து வேற நாட்டுக்காரங்களே பார்த்தீங்கன்னா தூக்கி ஆட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே கொண்டு வந்து வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பெருமை சேர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பற்றி போஸ்ட் போட்டு வராங்க. இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெருமையை கொடுத்துருக்காரு நம்ம ஏகே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நிறைய பேத்துக்கு மோட்டிவேட்டும் கிடைக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் கேம் பண்ணுறேன். Thank you much friends.